வணக்கம், welcome to Anbu channel. இன்றைக்கி வந்து என்னோடய கிச்சனுடைய பார்ட் 2 தான் வந்து பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி என்னோடய கிச்சனுடைய பார்ட் 1 நம்ம கவுண்டர் டாப்பை வந்து லைட்டாக அப்படியே ஒரு சுற்றி பார்த்துட்டு போகலாம். ஃப்ரெண்ட்ஸ், வீடியோவுக்கு போகிறதுக்கு முன்னாடி என்னுடைய வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா ஒரு லைக் கொடுங்க. இது வரைக்கும் நம்ம சேனலை subscribe பண்ணாதவங்க ப்ளீஸ் subscribe பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருக்குன்னு உங்கள் மனசுக்கு தோணுச்சுன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ரிலேஷனுக்கெலாம் வீடியோவை ஷேர் பண்ணி விடுங்க. நம்மளுடைய கவுண்டர் டாப் வந்து இதோட முடியுது. அடுத்து நம்மளுடைய கிச்சனுடைய பார்ட் 2 வந்து இந்த பக்கம் ஆரம்பமாகுது. இங்கே ஒரு பின்னாடி போகிறதுக்கான ஒரு கதவு இருக்குது. நல்லா வெளிச்சம் காற்று வரும், அதனால் கதவு திறந்து வச்சுருப்பேன். இந்த கேட் வந்து எப்போதுமே சாத்தி தான் இருக்கும். பின்னாடி வந்து என்னுடைய வாஷிங் மிஷின் யூஸ் பண்ணிகிட்ருக்கோம். துணி துவைக்கும் போது மட்டும்தான் அந்த கதவை நாங்கள் திறக்கிறது. மற்றபடிலாம் வெளிச்சம் காற்று வர்றதுக்காக அதை திறந்து வச்சுருப்பேன். இங்கே வந்து என்னுடைய பழைய டிவி ஸ்டாண்ட் இருக்குது. இதில் வந்து என்னுடைய கிரைண்டர் மிக்சிலாம் வச்சுருக்கேன். மேலே வந்து பார்த்திங்கன்னா கிரைண்டர் வச்சுட்டு அதில் ஒரு கிளாத் வந்து சொட்டர் நூலில் பின்னி போட்டிருக்கேன். ரொம்ப வருஷம் ஆச்சு அது பின்னி. கீழே வந்து என்னுடைய மிக்சி இருக்குது, அதுக்கும் வந்து ஒரு கிளாத் வந்து பின்னி போட்டிருக்கேன். நம்ம கவுண்டர் டாப்பில் தான் வச்சு யூஸ் பண்ணணும். மற்ற நேரம் தொடச்சி நீட்டாக இங்கே கொண்டாந்து வச்சுருவேன். பக்கத்துலேயே வந்து இந்த பாக்ஸில் வந்து நம்ம எக்ஸ்ட்ரா உள்ள மளிகை பொருட்கள்லாம் இதில் போட்டு வச்சுருப்பேன். கீழே வந்து பார்த்திங்கன்னா என்னுடைய இண்டக்ஷன் அடுப்பு இருக்குது. நம்ம வீட்டில் தண்ணி காய வச்சு ஆற வச்சு தான் குடிக்கிறோம். அதுக்கு தண்ணி காய வைக்கிறதுக்காகவே இந்த இண்டக்ஷன் அடுப்பு நான் யூஸ் பண்ணுறேன். பக்கத்தில் வந்து வெள்ளைப்பூடும் பின்னாடி தேங்காயும் வச்சுருப்பேன். இந்த ரேக் வந்து எனக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. ஒரே இதில் வந்து நம்ம எல்லா பொருட்களும் வந்து வச்சுருக்கிறதுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்குது. தனித்தனியாக வச்சோம்னா நம்மளுக்கு இடம் வந்து அதிகமாக தேவைப்படும். இந்த மாதிரி ஒரு இதை வச்சு நம்ம பொருட்களாக வந்து வச்சுக்கிறதுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ மேலே வந்து ஒரு வால் ஸ்டிக்கர் வந்து கலர்ஃபுல்லாக இருக்கிறதுக்காக ஒட்டியிருக்கேன். அதுக்கு மேலே உள்ளது பார்த்திங்கன்னா இந்த பேஸ்கெட் வந்து நம்ம ஃப்ரூட்ஸ்லாம் வச்சுக்குவேன். இதில் வந்து நம்ம காயெலாம் நறுக்கி கழுவுறதுக்கு ஈஸியாக இருக்கும். அந்த ஹோல்ஸ் உள்ள அந்த மாதிரி தண்ணி வந்து சாய்ச்சி விட்டோம்னா தண்ணி போகிறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். ஆனால் நான் வந்து இதில் வந்து ஃப்ரூட்ஸ் தான் வச்சுக்குவேன். டைனிங் டேபிளில் ஃப்ரூட்ஸ்லாம் வச்சு அதை வந்து ஈ கொசுலாம் போகாமல் இருக்கிறதுக்காக அப்படி கவர் பண்ணி மூடி போட்டோம்னா அழகாக இருக்கும். டைனிங் டேபிளில் வைக்கிறதுக்கு பார்க்குறதுக்கும் நீட்டாக அழகாக இருக்கும். இது வந்து இப்படி க்ளோஸ் பண்ணி வச்சிட்டோம்னா அதுக்கு ஃப்ரூட்ஸ் அழகாக இருக்கும். அதில் ஃப்ரூட்ஸ்லாம் முடிஞ்சதுக்கப்புறம் கழுவி கொண்டாந்து மேலே வச்சுருவேன். அப்புறம் இது பக்கத்துலேயே பெரிய மெட்டல் ரேக் ஒன்று வச்சுருக்கேன். 5 ஸ்டெப்பு உள்ளது. ரொம்பவே யூஸ்ஃபுல்லான ரேக் எனக்கு. என்னுடைய ரெகுலராக யூஸ் பண்ணுற பாத்திரங்கள், எப்போயாவது யூஸ் பண்ணுற பாத்திரங்கள், கெஸ்ட்டு வந்தால் யூஸ் பண்ணுற பாத்திரங்கள் அப்படின்னு எல்லாமே இதில் தான் வச்சுருக்கேன். எனக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லான ரேக்கு, மெட்டல் ரேக்கு. 5 ஸ்டெப் உள்ளது. மொதல் வந்து சின்னமாக ஒரு 4 ஸ்டெப்பில் வச்சுருந்தேன். இப்போ இது வந்து 5 ஸ்டெப்பு. மேலே வந்து பார்த்திங்கன்னா என்னுடைய ஹாட் பாக்ஸ்லாம் வந்து வச்சுருக்கேன். அதுக்கு கீழே வந்து பார்த்திங்கன்னா பெரிய பெரிய பாத்திரங்கள்லாம் இருக்கும். அது வந்து எப்போயாவது யூஸ் பண்ணுறது தான். அது வந்து பின்னாடி இருக்குது. அதுக்கு பக்கத்துலேயே ஒரு ஆயில் வாங்கக்கூடிய தூக்கு ஒன்று இருக்குது. பக்கத்தில் ஒரு டிப்பன் கேரியல் ஒன்று வச்சுருப்பேன். அது ரெகுலராக யூஸ் பண்ணுறது.
அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம சாதம் வந்து இந்த பானையில் தான் சாதம் வடிப்போம். நாங்கள் வடித்து தான் நாங்கள் சாப்பிட்றோம். குக்கர் சாதம்லாம் கிடையாது இந்த சாதம் வடிக்கிறது. இது வந்து ஒரு 2 பேர் அல்லது ஒரு பேருக்கு வடிக்கிறாங்க இந்த பானை. இதை வந்து கெஸ்ட்டு வந்துட்டாங்கன்னா அதிகமாக பால் காய்ச்சுற மாதிரி இருந்தால் இதில் வந்து பால் காய்ச்சிப்பேன். பக்கத்துலேயே வந்து நம்மளுடைய புட்டு மேக்கர் வந்து வச்சுருக்கேன். இந்த செல்ஃபில் எப்படி இருக்கும். அடுத்ததில் வந்து பார்த்திங்கன்னா என்னுடைய இட்லி குக்கர் வந்து பின்னாடி இருக்குது. அப்புறம் இதில் இருக்க பொருட்கள் எல்லாமே நம்ம ரெகுலர் யூஸ் பண்ணுறது தான். நம்ம சமைச்சதெல்லாம் மாற்றி எடுத்து வச்சுக்குப்பேன். நம்ம டைனிங் டேபிள் யூஸ் பண்ணுற மாதிரியும் மற்ற எல்லாமே ரெகுலராக யூஸ் பண்ணுற பாத்திரங்கள் இதில் இருக்குது. இதுக்கு கீழே வந்து பார்த்திங்கன்னா மில்க் குக்கர் ஒன்று இருக்கும். அப்புறம் என்னுடைய சாம்பார் வாளி வந்து ஒரு 3 வாளி வச்சுருப்பேன். இது வந்து நம்ம ரெகுலராக, அதாவது கெஸ்ட்டு யார் வர்றாங்க, விசேஷ தினங்கள், திருவிழா சமயம் அப்படிலாம் வந்து யூஸ் பண்ணுறதுக்கு ரொம்ப இதாக இருக்கும்னு பின்னாடி வச்சுருக்கேன். அப்புறம் ஒரு தண்ணி ஜக்கும் ஒரு செம்பு இருக்கும். இதுவும் வந்து நம்ம ரெகுலராக யூஸ் பண்ணுற பாத்திரம் தான் இதில் வச்சுருக்கேன். பக்கத்துலேயே வந்து ஒரு பிளேட் ஸ்டாண்டு ஒன்று வச்சுருக்கேன். வச்சுட்டு அதில் வந்து என்னோடய குட்டி குட்டி பிளேட்லாம் வந்து அழகாக ஆர்கனைஸ் பண்ணி வச்சுருப்பேன். இந்த சின்ன சின்ன பிளேட்லாம் நம்ம எங்கேயாவது வச்சோன்னா காணாமல் போயிடும், தேடிக்கிட்டே இருக்கிற மாதிரி இருக்கும். அதனால் அங்கே வந்து ஒரு ஸ்டாண்டு வச்சு இதை வந்து அழகான ஆர்கனைஸ் பண்ணி வச்சுருக்கேன். பார்க்குறதுக்கு நீட்டாகவும் அழகாக இருக்கும். இப்போ காணாமேன்னு தேடி தெரிய வேண்டாம், ஒரு இடத்துல இருக்கும். இந்த செல்ஃபில் எப்படி வச்சுருக்கேன். அடுத்து வந்து என்னுடைய இட்லி பாத்திரம் வந்து ஒன்று வச்சுருக்கேன். அடுத்து நான்ஸ்டிக் கடாய் 2 வச்சுருப்பேன். அப்புறம் சில்வர் கடாய் ஒன்று இருக்குது. இந்த குட்டி குட்டி கப்பெல்லாம் வந்து முன்னாடி வச்சுருப்பேன். இது நீட்டாக அழகாக இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக அந்த கப்பு இங்கே தான் வச்சுருப்பேன். என்னுடைய ஸ்டெப் ரேக்கில் கூட இந்த கப்பெல்லாம் வைக்கிறதில்ல, இந்த இடத்துல தான் இருக்கும். அப்புறம் கீழே வந்து பார்த்திங்கன்னா நம்ம பாத்திரம்லாம் கழுவி போடக்கூட கூடை இருக்குது. நம்ம பாத்திரம்லாம் அந்தந்த இடத்துல வச்சுட்டு எம்டி கூட இங்கே இருக்கும். இப்போ இந்த ஜாடியில் வந்து உப்பு, கல் உப்பு இருக்கும். இதில் வந்து புளி இருக்கும். நமக்கு வந்து ஒரு வருஷம் 2 வருஷத்துக்கு தேவையான புளி ஃபுல்லும் இதில் வந்து நான் ஸ்டோர் பண்ணி வச்சுருப்பேன். அவ்வளோதாங்க. இந்த 5 ஸ்டெப்லேயும் வந்து நம்ம இந்த மாதிரி தான் வச்சுருக்கேன். எனக்கு வந்து ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லான ரேக் வந்து இது. அப்புறம் மேலே வந்து பார்த்திங்கன்னா இந்த லேஸ் ஒன்று போட்டிருக்கேன் பார்த்தீங்களா, இது வந்து நல்லா நீட்டாக அழகாக இருக்கும் பார்க்குறதுக்கு. நம்ம பழைய டைனிங் டேபிள் கிளாத் இருக்குல்ல, அதில் வந்து அந்த ஓரத்தில் இருக்கும்ல லேஸ், அதுதான் இது. நான் கட் பண்ணி இந்த மாதிரி வந்து இந்த மெட்டல் ரேக்கில் வந்து ஒட்டியிருக்கேன். இது பார்க்குறதுக்கு அழகாக இருக்கு இல்லையா? எனக்கு பார்க்க அழகாக இருக்குது, உங்களுக்கு எப்படி இருக்குன்னு தெரியலை. நீட்டாக அழகாக இருக்குது, அதனால் அதை நான் ஒட்டியிருக்கேன். இதை வந்து கம்மு வச்சு ஒட்டியிருக்கேன். நம்ம வேணுங்கிறப்ப எடுத்து வாஷ் பண்ணிவிட்டு காய வச்சு மறுபடியும் வந்து கம் வச்சு ஒட்டிக்குவேன். நீட்டாக அது வாட்டுக்கா அந்த இடத்துல இருக்கும். அந்த கிளாத்தை வந்து செல்ஃப் லைனராக யூஸ் பண்ணிக்கிறோம். இந்த மாதிரி அந்த லேஸை வந்து இந்த மாதிரி இதில் வந்து யூஸ் பண்ணிக்கலாம். அழகாக கவுண்டர் டாப்லேயும் யூஸ் பண்ணலாம், ரொம்ப அழகாக இருக்கும். அந்த ஓரங்கள்லாம் வந்து நம்ம ஒட்டி விட்டோம்னா.
அப்புறம் இதுக்கு பக்கத்துலேயே வந்து ஒரு பெரிய செல்ஃபு, என்னுடைய கிச்சனில் இருக்கக்கூடிய ஒரே செல்ஃப் வந்து இதுதான். நல்லா பெரிய செல்ஃபு. இதுவும் வந்து 5 அடுக்கு உள்ள செல்ஃபு தான் இது. இதில் வந்து என்னுடைய பல்காக இருக்கக்கூடிய மளிகை பொருட்கள்லாம் மேலே வச்சுருப்பேன். இது வந்து 3 செல்ஃபில் வந்து என்னுடைய மளிகை பொருட்கள் இருக்கும். ஒவ்வொரு ரோல்லையும் 2 2 அடுக்கு வந்து என்னுடைய மளிகை பொருட்கள் வந்து ஸ்டோர் பண்ணி வச்சுருக்கேன். இப்படி 3 ஸ்டெப்பில் வந்து நம்ம மளிகை பொருட்கள் இருக்குது. அடுத்து இருக்கிற 2 ஸ்டெப்பில் வந்து நம்மளுடைய டீ கப்பு, செராமிக் பவுல் அந்த மாதிரி ஐட்டம்லாம் வந்து கீழே வந்து வச்சுருப்பேன். குட்டி குட்டி கப்பு இந்த மாதிரிலாம் இருக்கும் இதில். இதுக்கு கீழே வந்து பார்த்திங்கன்னா கிளாஸ் ஐட்டம் ஃபுல்லும் இதில் வச்சுருப்பேன். இது வந்து பார்க்குறதுக்கே ரொம்ப நீட்டாக அழகாக இருக்கும். மேலே வந்து பார்த்திங்கன்னா என்னோடய மாவு ஐட்டம் ஃபுல்லும் இருக்கும். இது வந்து அடிக்கடி எடுக்கிறது இல்லை, எப்போயாவது வந்து எடுக்கிறதுனா முன்னாடியே கொஞ்சம் எடுத்து வச்சுருக்க. நம்மளுடைய கவுண்டர் டாப்பில் இருக்கு இல்லையா, அதில் வந்து கொஞ்சம் கொஞ்சம் நான் எடுத்து வச்சுருந்துருப்பேன். தீர்ந்த பிறகு இதுலேருந்து எடுத்துப்பேன். இதில் வந்து முன்னாடி மேலே வந்து பார்த்திங்கன்னா பச்சரிசி வச்சுருக்கேன். அடுத்ததில் வந்து இடியாப்ப மாவு, அடுத்து கோதுமை மாவு, அதுக்கடுத்தில் வந்து மல்லி, அதாவது மிளகாய் மல்லி வந்து அரைச்சி வச்சுருக்கேன். அடுத்த உள்ள வந்து எம்டியாக தான் இருக்கும் நம்ம மிஷினுக்கு கொண்டு போகிறதுக்கு. இதில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம பட்டை வகைகள் இருக்கும். பட்டை, அன்னாச்சி பூ, பிரிஞ்சி இலை அந்த மாதிரி இதெல்லாம் இதில் வச்சுருக்கேன். அடுத்து இந்த குட்டி குட்டியில் வந்து பார்த்திங்கன்னா ஜாதிக்காய், மாசிக்காய், விரல் மஞ்சள் இந்த இதெல்லாம் வந்து இதில் வச்சுருப்பேன். நம்ம வீட்டில் வந்து விரல் மஞ்சள், ஜாதிக்காயெல்லாம் எப்போதுமே இருக்கணும். அந்த வாசனை திரவியங்கள்லாம். பிரியாணிக்கு ஜாதிக்காயெல்லாம் போட்டு வச்சோன்னா செம்ம வாடையாக இருக்கும், டேஸ்ட்டாகவும் இருக்கும். அதனால் ஜாதிக்காய் நம்ம வீட்டில் எப்போதுமே இருக்கும். இதில் வந்து பார்த்திங்கன்னா இனிப்பு வகையெல்லாம் வச்சுருக்கேன். அதாவது நாட்டு சர்க்கரை, ஒயிட் சுகர், நாட்டு சர்க்கரை, வெல்லம். இதில் கருப்பட்டி இருக்கும், ஆனால் கருப்பட்டி இல்லை, எம்டியாக தான் இருக்குது. இதில் வந்து பூஸ்ட்டு, ஹார்லிக்ஸ் வச்சுருக்கேன். கீழே வந்து பயர் வகையெல்லாம் இருக்கும். இதில் வந்து பார்த்திங்கன்னா தட்டைப்பயர், பட்டாணி, இதில் வந்து கடலைப்பருப்பு, அப்புறம் வந்து தொளி உளுந்து வந்து இதில் இருக்குது. கருப்பு உளுந்து இருக்கு இல்லையா, அந்த கருப்பு உளுந்து இதில் வந்து வச்சுருப்பேன். இதில் வந்து பாசிப்பயர் இருக்குது. அடுத்து வந்து கருப்பு கொண்ட கடலை, அப்புறம் வெள்ளை கொண்ட கடலை இருக்குது. இதுக்கு பக்கத்துலேயே வந்து நெய் வந்து ஸ்டோர் பண்ணி வச்சுருப்பேன். இந்த இதில் வந்து இவ்வளோ தான் இருக்கும். அடுத்த ஸ்டெப்பில் வந்து நம்மளுடைய சிறுதானியங்கள்லாம் வந்து நான் வச்சுருப்பேன். நம்ம வீட்டில் சிறுதானிய தோசை வந்து வாரத்தில் 2 நாள் போட்டுருவோம். இதில் வந்து பார்த்திங்கன்னா சிகப்பு அரிசி வச்சுருக்கேன். அடுத்து வந்து அவுள் வச்சுருக்கேன். அப்புறம் வந்து கம்பு, திணை, குதிரைவாளி, சிறு சோளம் இருக்கு இல்லையா, அதெல்லாம் வச்சுருப்பேன். இதெல்லாம் வந்து நம்ம வாரத்தில் ஒரு 2 நாள் வந்து சிறுதானிய தோசை வந்து போடுறதுக்காக இதில் வந்து நான் சிறுதானியம்லாம் ஸ்டோர் பண்ணியிருக்கேன்.
அடுத்து இந்த சின்ன சின்ன டிஃபன் பாக்ஸ்லாம் இருக்கு இல்லையா, இது வந்து நம்ம வீட்டு கிரக பிரவேசத்துக்கு தாம்பலம் கொடுக்கறதுக்காக வாங்கினது. மீதம் உள்ளதை நான் வந்து இதில் எடுத்திருக்கேன். அதே மாதிரி நம்ம வளைகாப்பு கிரக பிரவேசத்துக்கு போகிறப்ப கிஃப்ட்டு கொடுப்பாங்கள்ல, அதெல்லாம் வந்து நான் யூஸ் பண்ணியிருக்கேன். இதில் வந்து என்னென்ன யூஸ் வச்சுருக்கேன்னு பார்த்தீங்கன்னா, சுக்கு, அப்புறம் சுக்கு பவுடர், அப்புறம் மல்லி பவுடர், அதாவது சுக்கு மல்லி காப்பி போடுவோம்ல, அதுக்கான மல்லிலாம் வறுத்து அரைச்சி வச்சுருக்கேன். அப்புறம் கசகசா, பூசணி விதை, அப்புறம் கோதுமை மாவு வந்து வச்சுருப்பேன். நம்ம சப்பாத்தி போடும்போது தொட்டு தொட்டு போடுறதுக்கு இந்த மாதிரிலாம் இருக்கும். இந்த 2 பாக்ஸு கேரியல் இருக்கு இல்லையா, அது வந்து நம்ம ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணிக்குவேன். எதுவும் நம்ம கூட்டு பொரியல்லாம் மீதமாச்சுன்னா அது ஒரே இதில் வந்து வச்சு ஸ்டோர் பண்ணுறதுக்காக யூஸ் பண்ணிப்பேன். பக்கத்தில் என்னோடய ஆயில் can வந்து எம்டியாக தான் இருக்குது. அதில் வந்து நிறையா வருத்தம் பொறுக்கிறோம் எண்ணெய் இருந்துச்சுன்னா அதில் வந்து ரீயூஸ் பண்ணிக்கிறதுக்காக அதில் ஸ்டோர் பண்ணிப்பேன். இப்போ கழுவி நீட்டாக அது இருக்குது, அதில் எண்ணெயெல்லாம் இல்லை. இப்படி தான் அங்கே வந்து என்னுடைய மூணு செல்ஃப்லேயுமே இப்படி வந்து நான் வந்து பொருட்கள் வச்சுருக்கேன். இது எல்லாமே வந்து பொருட்கள் தீரும் போதெல்லாம் கழுவி நீட்டாக காய வச்சு அப்புறம் வந்து நான் இதில் வந்து மளிகை பொருட்கள்லாம் ஸ்டோர் பண்ணுவேன். அப்படி இல்லையா மாதத்தில் ஒரு தடவை ஃபுல்லுமே எடுத்து நான் கழுவி நீட்டாக வெயிலில் காய வச்சு பொருட்கள்லாம் வந்து அப்புறம் யூஸ் பண்ணிகிட்ருக்கேன். கீழே வந்து பார்த்திங்கன்னா இந்த ஜெராமிக் கப், சின்ன சின்ன கப்பு, டீ கப்பு, இந்த மாதிரி இதெல்லாம் வந்து இதில் வச்சுருக்கேன். இதையும் வந்து மாதத்தில் ஒரு தடவை நல்லா எல்லாமே தொடப்பேன். அப்படி இல்லைன்னா எல்லாமே எடுத்து கழுவி நல்லா வெயிலில் காய வச்சு தொடச்சி வந்து எடுத்து வச்சுருவேன். இதுக்கு கீழே வந்து பார்த்திங்கன்னா பெரிய ட்ரே வந்து 2 வச்சுருப்பேன். இதில் இருக்கிற எல்லாமே வந்து கிளாஸ் ஐட்டம் தான் வச்சுருக்கேன். ஜூஸ் கப்பு இந்த மாதிரி ஐட்டம் தான் இதில் வந்து இருக்கும். எல்லாமே வந்து கிளாஸ் தான் இதில் இருக்குது. இப்படி தான் இந்த ஃபுல் செல்ஃபையுமே வந்து நான் ஆர்கனைஸ் பண்ணி வச்சுருக்கேன். ஒவ்வொரு செல்ஃப்லேயுமே வந்து நான் செல்ஃப் லைனர் வந்து யூஸ் பண்ணியிருக்கேன். பார்க்குறதுக்கு அந்த செல்ஃப் லைனர் வந்து பார்க்குறதுக்கு நீட்டாக அழகாக ஒரு கலர்ஃபுல்லாக இருக்கும். எல்லாத்துலேயுமே 5 ஸ்டெப்லேயுமே வந்து நான் செல்ஃப் லைனர் யூஸ் பண்ணியிருக்கேன். அதே மாதிரி கீழே வந்து சாக் பீஸில் வந்து எறும்பு வராமல் இருக்காத சாக் பீஸில் கோடு போட்டிருக்கேன். சைட்லேயுமே வந்து நான் கோடு போட்டிருப்பேன் சாக் பீஸில். ஆனால் நம்ம என்ன தான் கோடு போட்டாலும் அதுக்கு பக்கத்துலேயே அது ரோடு போட்டு போய்கிட்டே தான் இருக்கும், ஒன்றும் செய்ய முடியாது. அவ்வளோதான். பக்கத்துலேயே வந்து பார்த்திங்கன்னா இதில் வந்து ஒரு வால் ஸ்டிக்கர் வந்து ஒட்டியிருக்கேன். ரொம்ப அழகாக நீட்டாக இருக்கும் பார்க்குறதுக்கு. கிச்சன் கொஞ்சம் கலர்ஃபுல்லாக இருக்கும். இன்னும் வந்து நம்ம கிச்சன் கலர்ஃபுல்லாக தான் இருக்கும், அதிலேயே வந்து இன்னும் நல்லாயிருக்கும். இது வந்து வெறும் வால் மட்டும்தான் இருந்துச்சு. இதில் வந்து அந்த நீட்டாக ஸ்டிக்கர் ஓட்டவும் நீட்டாக பார்க்குறதுக்கு.
இதுக்கு பக்கத்துலேயே வந்து பார்த்திங்கன்னா என்னுடைய ஃப்ரிட்ஜு வந்து வச்சுருக்கேன். ஃப்ரிட்ஜு மேலே வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஸ்டெப் ரேக் இருந்துச்சு, அது சும்மா தான் இருந்துச்சு. அதை எடுத்து நல்லா பெயிண்ட் பண்ணிவிட்டு அதில் குட்டி குட்டியாக கோலம் போட்டு ஒரு ட்ரெடிஷ்னலாக இருந்துச்சு அதை பார்க்கும்போது. அது மேலே வந்து இந்த குட்டி குட்டி புத்தாலாம் வச்சுருக்கேன். பார்க்குறதுக்கே ரொம்ப அழகாக க்யூட்டாக இருக்கும். ஒவ்வொரு புத்தாவும் வந்து ஒவ்வொரு யோகாசனம் செய்கிற மாதிரி இருக்கும், நல்லாயிருக்கும். இது வந்து நான் மீஷோவில் வாங்கினேன் இந்த புத்தா வந்து. இதுக்கு பின்னாடி வந்து கொஞ்சம் பெரிய புத்தா இருக்கும். இதுக்கு பின்னாடி வந்து விநாயகர் லேம்ப் வந்து வச்சுருக்கேன். இது வந்து பார்க்குறதுக்கு நல்லா நீட்டாக அழகாக இருக்கும். ஃப்ரிட்ஜு மேலே ஃப்ரிட்ஜில் வந்து பார்த்திங்கன்னா ஃப்ரிட்ஜு கவர் வந்து போட்டிருக்கேன். அந்த சைடில் லெஃப்ட்லேயும் ரைட்லேயும் 3 பேக்கெட் இருக்கும். இது எனக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது இந்த பேக்கெட் இருக்குது. இதில் வந்து பார்த்திங்கன்னா நம்மளுடைய EB bill இருக்கும். அடுத்து வந்து சிலிண்டர் பில் வச்சுருப்பேன். இதில் வந்து டெஸ்ட் பென் கவர் வந்து ரோல் வந்து இதில் இருக்கும். ரைட் சைடு வந்து பார்த்திங்கன்னா நான் பூ கட்டுற நூலெல்லாம் வந்து அதில் வச்சுருப்பேன். கலர் கலராக இருக்கும், மஞ்சள், பச்சை, வெள்ளை அப்படின்னு எல்லா கலர் நூலும் வந்து இதுக்குள்ளே போட்டு வச்சுருப்பேன். அதுக்கு பக்கத்துலேயே வந்து பார்த்திங்கன்னா அந்த பெயிண்ட் அடிக்கிற ப்ரெஷ்ஷு வந்து இதுக்குள்ளே வந்து எல்லா குட்டி குட்டி ப்ரெஷ்லேருந்து பெரிய ப்ரெஷ் வரைக்கும் இதுக்குள்ளே போட்டு வச்சுருப்பேன். மேலே வந்து இந்த பூஸ்டர் இருக்கு இல்லையா, இதுக்கு மேலே ஒரு கிளாத்து, சொட்டர் கிளாத் வந்து பின்னி போட்டிருக்கேன். நிறையா வந்து இது மாதிரி கிளாத் வந்து பின்னிட்டே இருப்பேன் முதலாம். இது வந்து எனக்கு ஒரு யோகா மாதிரி இருக்கும். மேலே வந்து பார்த்திங்கன்னா ஒரு மணி பிளான்ட் செடி வச்சுருக்கேன். அதுக்கு மேலே வந்து இந்த வால் ஊக்கு வந்து ஒட்டிட்டு அதில் வந்து போட்டிருக்கேன். ஒரு 10 மாதம் ஆச்சு நான் அதை தொங்க விட்டு. நல்லா ஸ்ட்ராங்காக இருக்குது இந்த வால் ஸ்டிக்கர், மீஷோவில் வாங்கினதான். இந்த மணி பிளான்ட் செடி மட்டும்தான் அப்பப்போ மாற்றிட்டே இருப்பேன். ஏன்னா நம்ம கிச்சனில் இருக்கனால சில சமயம் நல்லா செழிப்பாக வளரும், சில சமயம் வாடி போயிடும். இந்த வெயிலுக்கெல்லாம் வந்து அப்படியே காஞ்சு போயிருந்துச்சு. அப்போ எடுத்து வேறு செடி வந்து மாற்றி வச்சுருப்பேன். அது வந்து நம்ம ஃப்ரிட்ஜுக்கு மேலேயே வந்து அந்த மணி பிளான்ட் செடி வச்சுருக்கேன். இவ்வளோ தான் ஃப்ரெண்ட்ஸ் நம்ம கிச்சனில் உள்ளக்கூடிய பொருட்கள். இது நம்ம வந்து கவுண்டர் டாப்புக்கு ஆப்போசிட்டில் வந்து இந்த வந்து பெரிய மெட்டல் ரேக்கும் பெரிய செல்ஃபும் இருக்குது. இதில் நம்ம ரெகுலராக யூஸ் பண்ணுற பாத்திரங்கள், இது நம்ம பல்காக யூஸ் பண்ணக்கூடிய மளிகை பொருட்கள், இது எல்லாம் வந்து இதில் வந்து நான் ஸ்டோர் பண்ணி வச்சுருப்பேன். ரொம்ப சின்ன கிச்சன் தான், ஆனாலும் ரொம்ப அழகாக நீட்டாக இருக்கும். அந்த சின்ன கிச்சன்லேயும் பொருட்கள்லாம் எப்படியெல்லாம் வச்சுக்கலாம் அப்படின்னு நம்ம பார்த்துருப்பீங்க. வீடியோ பிடிச்சிருக்கா எப்படி இருக்குன்னு எனக்கு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள் மறக்காமல். வீடியோ பிடிச்சிருக்குன்னு தோணுச்சுன்னா லைக் கொடுக்க மறந்துடாதீங்க. அதே மாதிரி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ரிலேஷனுக்கும் வீடியோ வந்து ஷேர் பண்ணி விடுங்க. இது வரைக்கும் நம்ம சேனலை subscribe பண்ணாதவங்க ப்ளீஸ் subscribe பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். வீடியோ எப்படி இருக்குன்னு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள்.
சிலருக்கு வந்து தோணலாம், நிறைய பொருட்கள் வச்சுருக்கீங்க, கவுண்டர் டாப்பில் ஸ்பேஸே இல்லாமல் வச்சுருக்கீங்க அப்படின்னு கூட தோணலாம். சாரி ஃப்ரெண்ட்ஸ், வேறு வழி இல்லை. நம்மளுக்கு வந்து இருக்கக்கூடிய இடத்துல நமக்கு பிடிச்ச பொருட்கள்லாம் இருக்கும்போது ரொம்ப நல்லாயிருக்கும். ஏன்னா நம்ம கிச்சனில் அதிகமாக இருக்கக்கூடிய இடம் வந்து கிச்சன் தான். காலையிலேருந்து நைட்டு படுக்கிற வரைக்கும் அதிகமாக நான் இருக்கிற இடம் வந்து இந்த கிச்சன் தான். இந்த கிச்சனில் நமக்கு பிடிச்சமான விஷயங்கள்லாம் இருக்கும்போது ரொம்ப ஜாலியாக ஹாப்பியாக இருக்கும் நம்மளுக்கு நின்று வேலை பார்க்குறதுக்கு. என்னோடய கிச்சன் எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. அதனால் இங்கே வந்து என்னுடைய பிடிச்ச பொருட்கள் எல்லாமே வந்து நான் இங்கே வச்சுருக்கிறனால எனக்கு ரொம்ப இன்ட்ரெஸ்ட்டாக இருக்கும் வேலை பார்க்குறதுக்கு. அதே மாதிரி பாத்திரங்கள் வந்து பார்த்திங்கன்னா நிறையா இருக்கிற மாதிரி கூட தோணலாம். அதெல்லாம் வந்து நிறைய பாத்திரங்கள் இருக்குது எனக்கு. எல்லாமே கல்யாணத்தில் சீருக்கு வச்ச பாத்திரம் தான் இதெல்லாம். அம்மா வந்து நிறைய பாத்திரங்கள் வச்சாங்க. நான் யூஸ் பண்ணி என்னோடய பொண்ணுக்கும் சீர் வைக்கிற அளவுக்கு வந்து பாத்திரங்கள் வச்சுருந்தாங்க. நிறைய பாத்திரங்கள் மேலே வந்து கட்டி போட்டு வச்சுருக்கேன். அதெல்லாம் எடுக்கும்போது ஆஹா இதெல்லாம் யூஸ் பண்ணலையே, இது நல்லா இருக்குது அது நல்லா இருக்குன்னு எனக்கு தோணும். சரி, நம்ம சின்ன கிச்சனுக்குள்ளே இவ்வளோ தான் வச்சுக்கலாம் அப்படிங்கிறனால இவ்வளோ தான் வச்சுருக்கேன். இதுவே வந்து சிலருக்கு வந்து அதிகமாக இருக்கிற மாதிரி தோணலாம். அப்புறம் நம்ம அம்மா வந்து இவ்வளோ சீர் வச்சு இதை கூட நம்ம யூஸ் பண்ணாட்டினா என்ன பண்ணுறது? அதனால தான் ஃப்ரெண்ட்ஸ் இந்த பொருட்கள்லாம் இருக்குது. நிறைய பொருட்கள் இருக்குது, ஆசையாக இருக்குது அதெல்லாம் எடுத்து யூஸ் பண்ணணும்னு. சரி பரவாயில்லன்னு இது கொஞ்சமாக யூஸ் பண்ணிகிட்ருக்கேன். வீடியோ எப்படி இருக்குது? நல்லா இருக்கா? மறக்காமல் ஒரு லைக் கொடுத்துருங்க. எப்படி இருக்குன்னு எனக்கு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். ஃப்ரெண்ட்ஸ், உங்கள் வேலையெல்லாம் முடிச்சுட்டு நீங்கள் ரிலாக்ஸாக இருக்கும்போது நம்ம சேனலை பாருங்கள். பார்த்துட்டு நல்லா இருக்குச்சுன்னா இது வரைக்கும் நம்ம சேனலை subscribe பண்ணாதவங்க subscribe பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். நிறைய பேர் பார்க்குறீங்க, ஆனால் subscribe பண்ண மாட்டேங்கிறீங்க. ப்ளீஸ் வந்து subscribe பண்ணுங்கள். அப்போ தான் எனக்கு வந்து ஒரு மோட்டிவேஷனாக இருக்கும். நெக்ஸ்ட்டு வந்து ஒரு நல்ல வீடியோட வரேன். நன்றி, வணக்கம், டாட்டா, பாய்.